இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினரோட விமானம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுற்றி கொண்டு இருக்குது.
அவர்கள் எவ்வாறு பார்க்க போகிறார்கள், எவ்வாறு குழப்ப போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சிங்கள பௌத்த சக்திகளுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் அடிபணிந்து அவர்கள் செல்வதை போன்ற ஒரு உணர்வு தான் தெரிகிறது. இந்த
மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நாட்டின் எப்பகுதியிலும் தமிழர்களுடைய பாரம்பரிய பிரதேசங்கள் எங்கேயும் பௌத்த சிங்கள பேரினவாத சக்திகளினால் ஆக்கிரமிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது பல வகையில் அந்த ஆக்கிரமிப்புகள் இடம்பெறுகின்றன. அதில் ஒரு வகைதான் பௌத்தர்கள் வாழாத இடங்களில் எல்லாம் பௌத்த விகாரைகளை கட்டி அந்த நிலங்களை ஆக்கிரமித்து, குறிப்பாக தனிப்பட்ட மக்களுக்கு சொந்தமான நிலங்களை ஆக்கிரமித்து படிப்படியாக அந்த விகாரைகளை சுற்றி குடியேற்றி தமிழ் மக்களின் இருப்பை அந்நியப்படுத்துகின்ற செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அது மாற்றத்திற்காக என்று சொல்லி வந்த அனுர ஜனாதிபதியினுடைய அரசாங்கத்திலும் மோசமாக தொடர்வதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அண்மையில் காணி அபகரிப்புக்கான வர்த்தமானி அறிவித்தலும் இதைத்தான் கூறுகின்றது. இந்த வகையில் தான் தையிட்டியில் தனியார் காணிகளை அபகரித்து அந்த விகாரைகள் கட்டப்பட்டிருப்பதுடன் அந்த விகாரைகளுக்கான வழிபாட்டு முறைகளை அரசு ஆதரவுடன் செய்யப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைய தினம் தென்பகுதியில் இருந்து பொசன் என்ற பெயரில் மிக ஆயிரக்கணக்கான பௌத்தர்களை அல்லது பௌத்த சிங்கள மக்களை இங்கே கொண்டு வந்து அவர்களுடைய அந்த ஆக்கிரமிப்பு வடிவத்தை இன்னொரு கட்டத்துக்கு மாற்றுவதை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் எல்லோரும் இணைந்து போராடி வருகின்றோம். ஒவ்வொரு பூரணை தினம் அன்றும் இந்த எதிர்ப்புகள் மிக முக்கியமாக மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது தொடர்ந்து வலுப்பெறும். அதாவது இந்த அரசாங்கம் இப்பொழுது அதை உணர்ந்திருந்தாலும் கூட அதை கைவாங்க மட்டும் இந்த இடத்திலிருந்து அகன்று அந்த தனியாருக்கு சொந்தமான காணிகளை வழங்கும் வரையிலும் நாங்கள் இந்த போராட்டத்தை நிச்சயமாக முன்னெடுத்து வெற்றி காண்போம் என்ற உறுதியில் இருக்கிறோம்.
ஓ கொஞ்சம் வீடியோ.
சத்தம் දාන්න බෑ.
மெயினா நாங்கள் அவன் தான் பேன் பண்ணி வச்சிருக்கேன். மதுபாசனை பைத்தியம்.
மிகப்பெரிய செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. பார்க்க மிக மோசமான ஒரு வன்முறை நிகழ்ந்து கொண்டிருக்கிறேன் அச்சுறுத்தி கொண்டு எல்லாம் எங்களை சுற்றி நாங்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய வன்முறையாளர்களாக இல்லை ஒரு பயங்கரவாதிகளாக ஒரு சிங்கள மக்களுக்கு எங்களை காட்டுவதற்காக பெரிய திரிவுபடுத்தல் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒரு சாதாரண மக்கள், எங்கட காணிக்காக வாழ்வாதார உரிமை, எங்கட நாங்கள் வாழ்றதுக்கான அந்த நிலங்களை அபகரித்து வச்சிருக்கின்ற இராணுவமும் போலீஸும் அதை தர சொல்லித்தான் நாங்கள் 30 வருஷமா இந்த காணிகளை விட்டுட்டு போய் இன்றைக்கும் தொடர்ச்சியா 15 வருஷம் போர் முடிஞ்சு விட்டது. ஆனால் எங்கட காணியை தர்றதா அவர்கள் இல்லை, இன்னும் அபகரித்து கொண்டு நிற்கிறார்கள். அந்த நில அபகரிக்க எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். இதை தயவு செய்து இந்த ஊடகங்கள் உலகம் முழுக்க பரப்ப வேணும். எங்கட அடிப்படை உரிமைகள் கூட தர முடியாத அளவுக்கு இந்த இராணுவமும் போலீஸின் மனநிலையும் இந்த அரசின் மனநிலையும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அத்தனை மக்களுடைய வாழ்விடங்களும் கொடுக்கப்பட்டு நாங்கள் ஒரு எங்களை நாங்கள் ஆள்றதுக்கான உரிமையை பெறத்துக்கான வழியை இந்த இடங்கள்லையாவது சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
මේ කංකසන්තුරේ තයියඩිවල මේ තිස්ස විහාරය කියලා හඳුන්වන මේ විහාරය සම්බන්ධයෙන් මේ ප්‍රදේශීය දෙමළ ජනතාව කාලයක් තිස්සේ මතු කරන විරෝධතාවට සහයෝගය දැක්වීමක් වශයෙන් අපි දකුණේ ඉඳලා ආවේ මේ දෙමළ ජනතාව ඒ තමන්ගේ ඉඩකඩම් වල අයිතිය මේ පන්සල හදලා තියෙන්නේ කිසිදු ඓතිහාසික හෝ පුරාවිද්‍යාත්මක ස්ථානයක නෙවෙයි, තම තමන්ගේ පුද්ගලික ඉඩම් වල කියලා ඒ ජනතාව කියන ඒගොල්ලන්ට ඒ සම්බන්ධයෙන් වන නිල ලේඛන ඔප්පු තිරප්පු තියෙනවා කියලා කියනවා. ඒවා දැන් ඇත්තට බලධාරීන් කළ යුතු වන්නේ ඒවා පරීක්ෂා කරලා ඒ සම්බන්ධයෙන් අවශ්‍ය කටයුතු කිරීම. කෙසේ වෙතත් දෙමළ ජනතාව දැන් හැම පෝය දවසකම මේ විදිහ විරෝධතාවක් පවත්වනවා. ඒ විරෝධතාවට සහයෝගය දැක්වීම වශයෙන් අපි පැමිණ සිටින්නේ. ඒතකොට මෙතන තියෙන කාරණේ තමයි මේ හුදෙක් මේ ස්ථානය පිළිබඳ ප්‍රශ්නයක් නෙවෙයි මේ තියෙන්නේ. මේක මේ පන්සල් මේ විහාරයත් ඇතුළුව මේ කාරණය
அவர்கள் குறிப்பிட்டதை நான் தமிழில் கூறுகிறேன். அதாவது இன்று இந்த காங்கேசன்துறை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தையிட்டி என்ற இடத்திலே ஒரு ஆக்கிரமிப்பு நோக்கத்திலே கட்டப்பட்ட ஒரு விகாரையை எதிர்த்து தமிழ் மக்கள் இங்கு தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக தென்னிலங்கையிலிருந்து இவர் வருகை தந்திருக்கின்றார். அதற்கான காரணம் என்னவென்றால், தொடர்ச்சியாக தொல்பொருள் எனும் பெயரிலும் சரி, அரசாங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பினுடைய பிரதான நோக்க அடிப்படையிலும் சரி, யாழ்ப்பாணத்திலிருந்து அம்பாறை வரையிலே தமிழ் மக்களுடைய இடங்களை சட்டவிரோதமாகவும் தொல்பொருள் எனும் பெயரிலும் இலங்கை அரசு கைப்பற்றி கொண்டிருக்கின்றது. எனவே இதற்கு அந்த போராடுகின்ற மக்களுக்காக நாங்கள் ஒத்துழைப்பை வழங்குவதற்காக தென்னிலங்கையிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கின்றோம். இவர்களது பிரதான நோக்கம் பெரும்பான்மையாக வடக்கு கிழக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்களை அங்கும் சிறுபான்மையினராக்கி ஒட்டுமொத்தமாக இதனை ஒரு சிங்கள பௌத்த நாடாக உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக இதை நாங்கள் பார்க்கின்றோம்.
එතකොට දැන් අපි දැක්කා පහුගිය දැන් මීට සති කිහිපයකට පෙර කුරුඳුර්මලේ එතන මේ ගොවිතැන් කරපු තමන්ගේ ඇත්තට තමන්ගේ මේ නිල මේ ලේඛන තියෙන ඒ ගොවීන් එතන ගොවිතැන් කරපු කුඹුරු කහන අවස්ථාවකදී ඔවුන් අත්අඩංගුවට ගත්තා. සුමාන 3ක් අත්අඩංගුවට තියාගෙන සිටියා. ඊට පස්සේ නිදහස් කළා කිසිම චෝදනාවක් මොකුත් නැතුව. මොකද ඒ අත්අඩංගුවට ගත්ත සම්පූර්ණ නීති විරෝධීව. දැන් සුමාන 3ක් ඒගොල්ලෝ රිමාන්ඩ් භාරේ හිටියා. කවුද ඒගොල්ලන්ට ඒ නැති වෙච්ච සුමාන 3 අරන් දෙන්නේ? මේ විදිහට මෙතන මේ කරන්නේ මොකද්ද? දෙමළ ජනතාව බිය ගන්නවන එක පැත්තකට, දෙමළ ජනතාවට තමන්ගේ එදිනෙදා කටයුතු කරගන්න බැරි වෙන තත්ත්වයට පත් කරන්නේ. අනෙක් අතට මේ ප්‍රදේශවල මේ ඔයගොල්ලන්ට අයිතිවාසිකම් නෑ. අපට අයිතිවාසිකම් කියන්නේ කියන එක්තරා විදිහකට සිංහල බෞද්ධ අධිපති මතවාදය. අධිපති මතවාදය තමයි රාජ්‍ය විසින් පතුරවන්නේ.
உங்களுக்கு தெரியும், கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் குருந்தூர்மலை எனும் இடத்திலே அந்த அடிவாரத்தில் தங்களுடைய சொந்த நிலத்தில் விவசாயம் செய்ய முயற்சி செய்த இரு விவசாயிகள் கைது செய்யப்பட்டார்கள். எந்த ஒரு அடிப்படையும் இல்லாமல் இந்த கைது இடம்பெற்றது. வீணாக 3 வாரங்கள் வரை அவர்களை சிறையில் வைத்து பின்னர் எந்த குற்றமும் அற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இதிலிருந்து நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு எது தொடர்பாகவும் எந்த உரிமையும் இல்லை என்பதை தொடர்ச்சியாக இந்த சிங்கள பேரினவாதம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இந்த மக்கள் இழந்த அந்த 3 கிழமையை யார் திரும்ப கொடுப்பார்? இப்படி மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையையும் தொடர்ச்சியாக அளிக்கும் செயற்பாட்டை தான் இந்த சிங்கள அரசாங்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றது.
දැන් අපි දැක්කා පහුගිය කාලේ පුරාම මේ විදිහට මේ ආණ්ඩුව කටයුතු කරගෙන යන ආකාරය. එතකොට දැන් 2009 දී යුද්ධය ඉවර වුණා. ආයුධ වලින් කරන යුද්ධය ඉවර වුණා. අපි හිතුවා එදායින් පස්සෙවත් පාලකයෝ සිංහල බෞද්ධ මේ ආණ්ඩුව තියෙන සිංහල බෞද්ධ ආණ්ඩුවක්නේ. ඒ ආණ්ඩුව දෙමළ ජනතාව සමග සංහිඳියාව වෙනුවෙන් වැඩ කරලා මේ රටට අවසානාත්මක සාමයක් ගෙනෙයි කියලා. ඒත් අද මොකද්ද වෙලා තියෙන්නේ? ආණ්ඩුව එලිපිටි යුද්ධය නවත්තලා යටිතලයේ අප්‍රකාශිත යුද්ධයක් ගෙනියනවා දෙමළ ජනතාවට විරුද්ධව. අප්‍රකාශිත යුද්ධයක් ගෙනියනවා දෙමළ ජනතාවට විරුද්ධව. මේ විදිහට සිංහල බෞද්ධ මේ කමේ නාමයෙන් විශේෂයෙන් බුද්ධ ආගමේ නාමයෙන් සහ පුරාවිද්‍යාවේ නාමයෙන් මේ දෙමළ ජනතාව ගම්බිම් ප්‍රදේශ අල්ලා ගැනීමේ අප්‍රකාශිත යුද්ධයක ආණ්ඩුව නිරත වෙලා ඉන්නවා.
உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு ஆயுத போராட்டம் நிறைவு பெற்றது. அப்பொழுது நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் இங்கு இருக்கக்கூடியது ஒரு சிங்கள பௌத்த அரசாங்கங்கள் தான் எப்பொழுதுமே. சரி, அந்த சிங்கள பௌத்த சிந்தனையை கைவிட்டு அவர்கள் ஒரு சமாதானத்தை தமிழ் மக்களோடு ஏற்படுத்துவார்கள், இனி யுத்தம் இடம்பெறாது என்று நாங்கள் நம்பியிருந்தோம். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? ஆயுத போராட்டம், ஆயுத யுத்தம் இல்லாவிட்டாலும் கூட வேறு வழியிலே இந்த தொல்பொருள் எனும் பேரிலும் சரி, ஆக்கிரமிப்பு எனும் பேரிலும் சரி, அரசு அடக்குமுறை என்ற பேரிலும் சரி, தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக ஒரு கேவலமான யுத்தம் ஒன்று இங்கு இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. தமிழ் மக்களை ஏதோ ஒரு வகையிலே நெருக்குவாரத்துக்கு உட்படுத்தி அவர்களை அடக்குமுறை செய்கின்ற அதே போக்கு தான் யுத்தம் முடிந்தும் 15 ஆண்டு வரை தொடர்கின்றது.
ඒක නිසා අද අපි දකුණේ දේශපාලන සමාජ ක්‍රියාකාරීන් වශයෙන් ප්‍රගතිශීලී ජනතාව වශයෙන් අද මෙතනට පැමිණි මේ ස්ථානෙටම ඇවිල්ලා කියන්න පාලකයන්ට පණිවිඩයක් දෙන්න. දකුණේ අපිත් මේ සිංහල බෞද්ධ ආක්‍රමණයට විරුද්ධයි. සිංහල අධිපති මතවාදය උතුරේ බලහත්කාරයෙන් පැල කරනවට අපි විරුද්ධයි. අපි දෙමළ ජනතාව සමග සාමයෙන් එම ජනතාවගේ අයිතිවාසිකම් පිළි අරගෙන නැතුව ඒ ජනතාව බලහත්කාරයෙන් යටපත් කරගෙන නෙවෙයි, ඒ ජනතාවගේ අයිතිවාසිකම් පිළි අරගෙන සමාන මට්ටමින් ඔවුන් සමග එකට හිටියොත් එකට ඉන්නවා මිසක් සාමය කියන එක බලහත්කාරයෙන් පටවන්න පුළුවන් දෙයක් නෙවෙයි. ඒක නිසා අපි අද මේ ඇවිල්ලා මේ ස්ථානටම ඇවිල්ලා දකුණේ ක්‍රියාකාරීන් හැටියට ආණ්ඩුවටත් පාලකයන්ටත් අනෙක දකුණේ ජනතාවටත් පණිවිඩයක් දෙනවා මේ ක්‍රියාව නවත්තන්න. මේ නීති විරෝධී පන්සල මෙතන ඉවත් කරගන්න. මොකද මේ පන්සල තියෙන තාක්කල් මෙතන සාමයක් නැති වෙනව විතරක් නෙමෙයි, දෙමළ ජනතාව සමග සංහිඳියාවක් ඇති කරන්නේ මේ කියන කතාව සම්පූර්ණ බොරුවක්. ඒක නිසා අද අපි මේ පණිවිඩය දෙන්නේ සමස්ත රටටම දෙන්නේ, විශේෂයෙන්ම දකුණේ පාලකයන්ට දෙන්නේ මේ නීති විරෝධී පන්සල ඉවත් කරගෙන, ඒ වගේම පුරාවිද්‍යාවේ නාමයෙන් මේ උතුරු නැගෙනහිර පළාත් ආක්‍රමණය කිරීම නවත්තලා දෙමළ ජනතාවට තමන්ගේ ගම්බිම් වල නිදහසේ තමන්ගේ කටයුතු කරන්න ඉඩ දෙන්නේ කියන කාරණේ තමයි අපි අවධාරණය කරන්නේ.
அதாவது நான் இன்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டாளராக, தென்னிலங்கையின் மக்களின் சார்பாக இங்கு வருகை தந்த ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நாங்கள் இந்த சட்டவிரோத பன்சலைக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம். இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம். நாங்கள் இங்கு போராடக்கூடிய தமிழ் மக்களுக்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்காக மட்டுமே தான் இங்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். நான் ஒரே ஒரு கோரிக்கையை தென்னிலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு முன்வைக்கின்றேன். என்னவென்றால், உடனடியாக இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற விகாரையை நீங்கள் அகற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த சட்டவிரோத விகாரை என்பது தமிழ் மக்கள் மேல் நிகழ்த்தப்படுகின்ற ஒரு பாரிய ஆக்கிரமிப்பாகவே நாங்கள் பார்க்கின்றோம். தமிழ் மக்களுக்கு அவர்களுடைய நிலத்தில் வாழக்கூடிய முழு உரிமையும் அவர்களது அடிப்படை உரிமைகளும் ஒரு இனமாக வாழக்கூடிய உரிமைகளும் அவருக்கு இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக தொல்பொருள் எனும் பெயரில் நிகழ்த்தப்படுகின்ற ஆக்கிரமிப்பும் அடக்குமுறையும் உடனடியாக கைவிட வேண்டும். எனவே நாங்கள் அதற்கு எதிராக தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் இருப்பவர்கள் என்ற அடிப்படையிலும் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம்.
சமாதான நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலே ஒரு இராணுவ தளபதி இங்கே அடிக்கல் நாட்டி ஒரு விகாரை கட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டும். இதை அனுரகுமார செய்வார். அவருக்கு முதுகெலும்பு இருக்கிறதா? அவர் செய்ய மாட்டார் என்று அவர் ஒரு இனவாதி. அவர்களுடைய இனவாத செயல்பாடுகளால் தான் 2002 சமாதான நிலைமை குழம்பி போர் உருவானது. முள்ளிவாய்க்காலில் இத்தனை லட்சம் மக்கள் கொல்லப்படுவதற்குமான சூத்திரதாரிகளாக இருந்து செயல்பட்டவர்கள் இந்த ஜேவிபியினர் வந்து. ஆகவே எங்களுடைய மக்களின் உரிமைகளை அரசியலமைப்பு ரீதியாக நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளும் வரைக்கும் எங்களுடைய போராட்டங்கள் தொடர்ந்து இடம்பெற வேண்டும். இந்த காணிகளை விடுவிப்பதற்கும் நாங்கள் கையில் காணி வந்து சேரும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டே இருக்க வேண்டியிருக்கும்.
நன்றி.